செந்தில்பாலாஜி முன்னாடி நீ வந்து பயங்கர அந்த கொங்கு மண்டலத்துல ஒரு வலிமையான சக்தியா இருந்தாரு. எல்லாத்தையும் தோக்கடிச்சு உள்ளாட்சி தேர்தல்ல வாஷ் அவுட் பண்ணாரு எல்லா கட்சிகளையும். ஆனா இப்போ அவர் சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் முன்ன இருந்த அதே செல்வா கூட தான் இருக்காரா? அவரை இப்ப பர்பஸா திரும்ப அவரை குறி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது?
இல்ல, அவர் கொஞ்சம் லோ லையிங்கா இருக்காரு, அதாவது கொஞ்சம் லோ ப்ரொஃபைல்ல இருக்கார், ரொம்ப அடக்கி வாசிக்கிறார்.
ஓகே, தேர்தல் நெருங்க நெருங்க பாத்துக்கலாம்னு நினைக்கிறாரோ?
தேர்தல் ஏன்னா அவருடைய பெயிலையே சேலஞ்சு பண்ணிருக்காங்களே மேல.
ஆமா ஆமா.
அவருடைய அதுவே இன்னும் 23ஆம் தேதி வருது கேஸ், 23ஆம் தேதி நினைக்கிறேன். ஸோ பெயிலையே வந்து சேலஞ்சு பண்ணியிருக்காங்க. அப்படி பெயிலையே சேலஞ்சு பண்ணும்போது இன்னைக்கு தான் 23 இன்னைக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பெயிலையே சேலஞ்சு பண்ணியிருக்காங்க. பெயிலையே சேலஞ்சு பண்ணும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்
அவர் வந்து சாட்சிகளை கலைக்கிறார். அது வந்து ஆயிரக்கணக்கான சாட்சிகள் இருக்காங்க அந்த கேஸ்ல.
ம் ஆமா, 2700 சாட்சிகள் இருக்காங்க.
3 கேஸ் மொத்தம், 3 கேஸ், ஆயிரக்கணக்கான சாட்சிகள்.
ஆமா,
அது எல்லாத்தையும் ஒன்னா பண்ணி விசாரிக்கணும்னு இவங்க சொல்றாங்க, இல்லை தனித்தனியா விசாரிக்கணும்னு சிலர் சொல்றாங்க.
சாரி.
ஸோ பலவிதமான குழப்பங்கள் அதுல போயிட்டு இருக்கு. நீங்க 2000 சாட்சிகளையும் நீங்க கலைக்க முடியாது, அது பெரிய கஷ்டம்.
ம் ம்
அதனால இவங்க யாரோ ஒருத்தன் போயிருக்கான், அதனால அவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்காரு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி எலெக்ஷன் போது இருக்கக்கூடாது. ஆனா பாராளுமன்ற தேர்தல் போது இல்ல, பாராளுமன்ற தேர்தல் போது கொங்கு மண்டலத்துல சிவா இல்லையே வின் பண்ணாங்களே.
இன்னும் அவர் அதே பலத்தோட தான் இருக்காரா சார்? இல்ல. ஆனா அண்ணாமலை என்ன சொன்னாரு? அவர் செந்தில் பாலாஜி சிறையில இருந்துட்டே இங்க எல்லா காய்களையும் நகர்த்துறாருன்னு வெளிப்படையா பேசினாரு.
ஆமாங்க ஆமாங்க. இப்ப நீங்க மறுபடியும் போட்டாலும் அதே மாதிரிதான் காய்கள் நகர்த்துவாரு அவரு.
ம்
அவங்க தெளிவா பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜி வெளிப்படையா பல வேலைகள், கட்சி வேலைகளோ எதுவும் வெளிப்படையா செய்ய மாட்டார்.
ம் ம்.
அவர் தன்னை ரொம்ப வந்து ஒரு பேக்ரவுண்ட்லயே வச்சிருக்கார்.